சிவசொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எம்பெருமான் சிவனின் ஆசிகள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். கழுத்தை நெரிக்கும் பணக்கஷ்டத்தில் இருப்பவர்கள் உடனடியாக கஷ்டத்திலிருந்து விடுபட விரும்பினால் இந்த வீடியோ உங்களுக்கானது. 11 நாட்கள் மட்டும் இங்கே சொல்லப்படும் மிகவும் சக்தி வாய்ந்த பிரபஞ்ச தீப வழிபாட்டை நம்பிக்கையோடு செய்தால் 100% பணமழையில் நனையப் போவது உறுதி. வழிபாட்டு முறைகளை கூறும் முன் ஒரு சிறிய நிபந்தனையையும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இது மிகவும் சக்தி வாய்ந்த வழிபாடு. ஆகையால் அல்லும் பகலும் வெறும் கல்லாய் இருந்துவிட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டிக் கொள்ளும் சோம்பேறிகள் இந்த வழிபாட்டை பண குறிக்கோளுக்காக மட்டும் செய்தால் எதிர்மறை விளைவுகளே ஏற்படும். நாள் முழுதும் உழைத்து போதிய வருமானமின்றி கஷ்டப்படுபவர்கள், தொழில் மற்றும் வியாபாரத்தில் தொடர்ந்து நஷ்டத்தை சந்திப்பவர்கள், பலமுறை முயற்சித்தும் தகுதியான வேலை கிடைக்காதவர்கள் போன்ற உண்மையாக கஷ்டப்படுபவர்கள் மட்டுமே இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். இப்போது வழிபாட்டு முறைகளை பார்க்கலாம். ஏதாவது ஒரு சனிக்கிழமைக்கு 10 நாட்கள் முன்பாக, அதாவது சனிக்கிழமையுடன் மொத்தம் 11 நாட்கள் தினமும் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் எழுந்து நீராடி நிலை வாசலுக்கு முன்பாக 5 முகம் கொண்ட குத்துவிளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றிக்கொள்ள வேண்டும். இந்த தீபத்திற்கு பிரபஞ்ச தீபம் என்று பெயர். நேர்மறை சக்திகளை வீட்டினுள் ஈர்க்கும் வல்லமை இதற்கு உண்டு. பிரபஞ்ச தீபம் ஏற்றிய பின் உங்கள் வீட்டு பூஜை அறை அல்லது லட்சுமி நாராயணர் திருவுருவப்படத்தின் முன்பாக வெள்ளை துணி விரித்து அமர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு ஓம் நமோ லட்சுமி நாராயணாய நமக இந்த திருமந்திரத்தை 108 முறை உச்சரித்து பெருமாளையும் லட்சுமி அன்னையையும் பிரார்த்தனை செய்தால் கேட்கும் வரங்கள் கிடைக்கும். தூய நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டினை இந்த 11 நாட்கள் மட்டும் செய்து பாருங்கள். அற்புதங்கள் நடப்பது நிச்சயம். இது சத்தியம். அன்பு சிவசொந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சிவவாக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் மதிப்புமிக்க ஆதரவிற்கு மிக்க நன்றி.